அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் பொன் ஜெய்சிங் பேசுகிறேன். cheque bounce கேஸில் செக் கொடுத்தவர் கோர்ட்டில் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சுன்னா, அந்த செக் கொடுத்த நபருக்கு 3 மாதம் கடுங்காவல் தண்டனை அப்படின்னு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் தீர்ப்பு வந்தால் அவர் மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் போவார். அப்படி அப்பீல் போகும்போது அண்டர் செக்ஷன் 148 NI act படி அவர் 20% அந்த செக் அமௌண்ட்டில் அந்த காசை கட்டி ஆகணும். அப்போ தான் சஸ்பெண்டிங் ஆஃப் சென்டென்ஸ் அவருக்கு கிடைக்கும். இதேமாரி ஒரு சூழ்நிலையில் அந்த 20% கெட்டாமல் ஒருத்தர் தப்பிக்கிறார். அதை பற்றி ஒரு சின்ன ஒரு கேஸு சம்மந்தமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஈஸ்வரமூர்த்தி அப்படின்றவர் பாலசுப்ரமணியன் என்றவர்கிட்ட ஒரு செக் ஒன்று வாங்குறாரு. அந்த பாலசுப்ரமணியன் கொடுத்த செக்கு வந்து ரிட்டர்ன் ஆகிடுது. ரிட்டர்ன் ஆனதால் ஈஸ்வரமூர்த்தி ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு, எஸ்டிசி கேஸ். அந்த கேஸ் இறுதியில் வந்து பாலசுப்ரமணியன் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வருது. ஆகவே பாலசுப்ரமணிக்கு 3 மாத தண்டனை வந்து ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் நீதியரசர் கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து இவர் வந்து செஷன்ஸ் கோர்ட்டில் அப்பீல் பண்ணுறாரு, சிஏ அப்பீல் பண்ணுறாரு. கூடவே வந்து ஒரு சிஆர்எல் எம்பி பெட்டிஷனும் போடுறாரு, சஸ்பெண்டிங் ஆஃப் சென்டென்ஸ் அப்படின்னு. அதுக்கு நீதியரசர் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் 20% அந்த செக் அமௌண்ட்டில் நீங்கள் வந்து கேஷ் டெபாசிட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு சஸ்பெண்டிங் ஆஃப் சென்டென்ஸ் கிடைக்கும் அப்படின்றாங்க. அப்போ இவர் வந்து ஒரு இது சொல்கிறாரு, நான் வந்து ஏற்கனவே வந்து நான் வந்து இன்சால்வன்சி பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கேன், அதனால் என்னால் இந்த 20% கட்ட முடியாது அப்படின்னு இவர் வந்து இவர் வாதத்தை எடுத்து வைக்கிறார். ஆனால் நீதியரசர் வந்து இல்லை இல்லை நீங்கள் 20% கட்டலைனாக்கா சஸ்பெண்டிங் ஆஃப் சென்டென்ஸ் கிடைக்காது அப்படின்றாரு. ஆகவே இந்த பாலசுப்ரமணியன் என்ன பண்ணுறாரு, சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு. உயர்நீதிமன்றத்தில் சிஆர்எல் ஓபி பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாரு. அது நம்ம நீதியரசர் மாண்புமிகு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலை வருது. அப்போ ஆனந்த் வெங்கடேஷ் நீதியரசர், மாண்புமிகு நீதியரசர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஒரு செக் பவுன்ஸ் கேஸில் ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டு ஒரு நபருக்கு குற்றவாளி அப்படின்னு தண்டனை கொடுத்துச்சுன்னா அதை எதிர்த்து அந்த குற்றவாளி ஒரு செஷன்ஸ் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு வரார் அப்படின்ற போது அந்த அப்பீலில் சஸ்பெண்டிங் ஆஃப் சென்டென்ஸ் அவர் கேட்கும்போது அவரோட அந்த ஒரு திரும்பி அவர் பணம் கட்டுறதுக்கான தகுதி இருக்குதா அப்படின்னு பாருங்கள். எல்லாத்துக்கும் 20% வந்து கொடுக்கக்கூடாது. இவர் வந்து இன்சால்வன்சி பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. அந்த இன்சால்வன்சி பெட்டிஷன் ஃபைல் பண்ணதை தெரிஞ்சே இந்த ஈஸ்வரமூர்த்தி வந்து பாலசுப்ரமணியன் செக்கை வந்து கோர்ட்டில் ப்ரெசன்ட், பேங்க்கில் ப்ரெசன்ட் பண்ணி அது வந்து டிஸ்ஆனர் ஆகி இப்போ கோர்ட்டில் சூட்டு கேஸ் ஃபைல் ஆகிருக்கு. ஆகவே வந்து அவர் ஒரு இன்சால்வன்சி பெட்டிஷன் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் இந்த கேஸை ஃபைல் பண்ணதால் அவருக்கு சஸ்பெண்டிங் ஆஃப் சென்டென்ஸுக்கு 20% கம்பல்சரி கட்டணுன்றது நீங்கள் சொல்லக்கூடாது. மெக்கானிக்கலாக எல்லாத்துக்கும் சொல்லாதீங்க. அதில் வந்து முகாந்தாரம் இருந்தால் அந்த உள்ள ஆராய்ஞ்சு பார்த்து அவர் சப்போஸ் அந்த 20%இல் ஏதாவது காசு குறைக்க முடிஞ்சால் குறைங்க, இல்லைன்னா கட்ட முடியாதுன்ற சூழ்நிலையில் அவர் பக்கம் ஒரு சாதகமான ஒரு பதில் இருந்தாக்கா அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த சிஆர்எல் ஓபியை வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அலோவ் பண்ணிடுறாரு. ஆகவே நண்பர்களே, எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, ஒரு cheque bounce case இல் ஒருத்தர் தண்டனை அடைஞ்சிட்டாருன்னா அவர் அப்பீலுக்கு போகும்போது கம்பல்சரி 20% கட்டியே ஆகணும் அப்படின்ட்டு எல்லா தீர்ப்புலையும் கிடையாது. ஒரு சில தீர்ப்புகளில் வந்து மாறுபட்ட தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ வந்து இந்த நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து இந்த சிஆர்எல் ஓபி நம்பர் சொல்கிறேன், OP number 947 of 2024 CTC 475. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுமாரி வந்து கம்பல்சரி 20% கட்ட வேண்டாம் அப்படின்னு வந்து எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. ஆகவே ஒரு செக் பவுன்ஸ் கேஸில் ஒரு அப்பீல் போகும்போது கம்பல்சரி 20% அவங்க கட்டி தான் அப்பீல் நடத்தணும் அப்படின்றது கிடையாது. அதுக்கான ஒரு சில விதிவிலக்குகள் இருக்குது. அந்த விதிவிலக்குகளில் இதுவும் ஒன்று. ஆகவே இதேமாரி ஒரு இன்சால்வன்சி பெட்டிஷன் யாராவது ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து அப்பீல் போகும்போது 20% கட்ட தேவையில்ல அப்படின்னு இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்லியிருக்கு. ஆகவே யாராவது இதேமாரி இன்சால்வன்சி பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்து cheque bounce case அவங்க மேலே நடந்து அவங்க ஏதாவது அப்பீலுக்கு போகிற மாதிரி இருந்தால் கம்பல்சரி இது வந்து அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது இந்த தீர்ப்பு முன்னே தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.